தமது வாழ்க்கையில் பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் குழந்தைகளை வளர்க்கும் பெற்றோருக்கு சொந்த நிலம் சொந்த வீடு என்பது கனவாகவே இருக்கும். ஆனால் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள், இவ்வாறு கனவு காண்பவர்களுக்கு சொந்த வீடு கிடைத்தால் அவர்கள் எவ்வளவு சந்தோஷமும் ஆறுதலும் அடைவார்கள். எமது நாட்டு மக்களுக்கு அந்த மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் வழங்கும் நோக்குடன் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சராக இருந்த கால பகுதியில் அனைவருக்கும் வீடு கம் உதான மாதிரி வீடமைப்பு திட்டத்தை மீள ஆரம்பித்து நடைமுறைப்படுத்தினார். இதனால் 64,619 குடும்பங்களின் வீட்டு கனவு நிறைவேற்றப்பட்டது. மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட கம் உதான திட்டத்தின் மேலும் 15 கிராமங்கள் குறித்து இன்றைய உங்கள் நினைவிற்கு காணொளி அமைகின்றது. முறையே 36வது கிராமத்திலிருந்து பார்க்கும் போது வள்ளுவர் கோட்டம், பெரியகுளம், திருகோணமலை, ஸ்ரீ விபூதிகம, குடாவிவ அனுராதபுரம், சொமிரிதிகம, பதிகம்தொட ஹம்பாந்தோட்டை, ஸ்ரீ பரகம, பகல மத்தள ஹம்பாந்தோட்டை, சந்தரஸ்கம, மீவத்புர பொலன்னறுவை, சொமிசெதகம, ஸ்ரீபோபுர ஹம்பாந்தோட்டை, சமிதிகம, வெலிவிவ ஹம்பாந்தோட்டை, அசோகபுர மெனிங்கல புத்தளம், சந்தோசகம, ஸ்ரீபோபுர ஹம்பாந்தோட்டை, சதிசிகம, பெரலிஹெல ஹம்பாந்தோட்டை, சியதுருகம, படங்கம ஹம்பாந்தோட்டை, சிது ஜயகம, மிக கஜந்துர ஹம்பாந்தோட்டை, ஹெலசிகஹம, கிதுல்கொடே மொனராகலை, சித்தெவிகம, மஹவெக்ம களுத்துறை, சங்கமம் கிராமம், சங்கமங்கண்டி அம்பாறை. இந்த 15 மாதிரி கிராமங்களின் மூலம் 538 வீடுகள், நீர் மற்றும் மின்சார வசதி, வீதிகள், வரவேற்பு மண்டபம், சிறுவர் பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் என்பன மக்களுக்கு கிடைத்தன.